ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம காஞ்சாங்காட்டில் உள்ள பாம்பு கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். இங்கே வந்து வருஷம் வருஷம் உற்சவம் நடக்கும். எல்லா வெள்ளி செவ்வாய்க்கும் பூஜை நடக்கும். ஆனால் இந்த வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரி பெருசாக கிராண்டாக பண்ணுவாங்க. அந்த மாதிரி இந்த வருஷம் பண்ணியிருக்கிறாங்க. இங்கே வந்து எல்லா பூஜையும் முடிஞ்சிருச்சு. லைனில் நிற்கிறோம் பாருங்கள். எதுக்கு நிற்கிறோம் பார்த்தீங்கன்னா அன்னதானம் போடுறாங்க. நம்ம அன்னதானம் போனால் எங்கே இருந்தாலும் முதலாளாக போயிடுவோம். எல்லாம் மொத்த குடும்பமும் வந்தாச்சுங்க. க்யூவில் பின்னாடி எங்கள் பெரியம்மா நின்றுட்டுருக்குறாங்க. பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்தவங்களாம் சாப்பாடு வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி எங்கே எப்படா சாப்பாடு பக்கத்தில் போவோன்னு இருக்கு. இங்கே பாருங்கள், ஜென்ஸுக்கு ஒரு லைனு, லேடிஸ்க்கு ஒரு லைன் தனியாக இருக்குங்க. பிளேட்டு கொடுத்துட்டாங்க. ஒரு வழியாக பக்கத்தில் வந்தாச்சு. அவங்க என்னென்ன சாப்பாடு போடுறாங்கன்னு சொல்லி நான் பா காட்டுறேன். இங்கே பாருங்கள், கொஞ்சம் தள்ளி நில்லுங்கப்பா. நம்ம பிளேட்டில் போட்டாங்க பாருங்கள். நல்ல பெருசு பெருசாக சாப்பாடு, தயிர் கறி, கடலை கூட்டு, பயிறு வறுவு, அச்சாரம், சாம்பார், ரசம் எல்லாம் பாருங்கள். எத்தனை இதுன்னு சொல்லி எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சு எடுத்து ஒன்றா குழச்சி அடித்தா செம்ம டேஸ்ட்டுங்க. இங்கே வந்து இடம்லாம் கிடையாது. எல்லோரும் எங்கே நினைக்கிறாங்களோ அங்கே தான் நின்றுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு, சேர் இல்லாத சேர் இருக்குது. எல்லாம் எங்கே நினைக்கிறாங்களோ அங்கே நின்று சாப்பிட வேண்டியதுதான். பாருங்க, பெரியம்மா வந்துட்டாங்க. சாப்பிட்டே முடிச்சிட்டாங்க அவங்களாம். நாங்களும் சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. லாஸ்ட்டாக கூட்டு இருந்தது வலிச்சு சாப்பிட்டு பிளேட்டை கொண்டு போய் காமிச்சா பாயாசம், கோதுமை பாயாசங்க. நல்லா முந்திரி திராட்சை தேங்காய் எல்லாம் நெய்யில் வறுத்து போட்டு செம்ம அடிபொலி டேஸ்ட்டு. பாருங்க, என் பொண்ணுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு பாயாசம். சுட சுட ஊதி ஊதி ஃபுஃப்னு சொல்லி சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. நாங்களாம் இந்த லைனில் நின்று சாப்பிட்றதுக்குள்ளார போதும் போதும்னு ஆயிடுச்சு. இவனுங்க எப்படி வேர்த்து ஊற்றி போயிருக்குன்னு சொல்லி சொல்லியே சாப்பிட்டு முடிச்சாச்சு. தட்டை வலிச்சு நக்கிட்டாங்க என் பொண்ணு. இங்கே வந்து நம்ம சாப்பிட்ட பிளேட்டை நம்மளே தான் கழுவி வைக்கணும். கழுவி கொண்டு போய் இவங்கள்ட்ட கொடுத்துட்டா இன்னொரு டைம் நல்லா கழுவி வச்சுருவாங்க. பாய்.